வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று முதல் பணி பகிஷ்கரிப்பு அரசு நில அளவையாளர் சங்கம் அறிவிப்பு. விஜயதாச ராஜபக்ச தொடர்பில் நீதிமன்ற உத்தரவு. பொருளியலாளர் சங்கத்தின் பணி பகிஷ்கரிப்பு. தீவிரமடைந்து வரும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு. அனுராதபுர பாடசாலைகளுக்கு விடுமுறை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. ஹட்டன் கொழும்பு வீதியில் விபத்து. சட்டமா அதிபரின் சேவை நீடிப்பு ஒத்திவைப்பு. களனி அறிவாற்றல் வீதத்தில் உயர்வு. புள்ளி விவர திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணை. யாழில் தமிழரசு கட்சியினருடன் சஜித் சந்திப்பு. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். அரசு நில அளவையாளர் சங்கத்தினர் இன்று முதல் சுவையின விடுமுறை போராட்டத்தினை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். நில அளவை நடவடிக்கைகளை தனியாருக்கு வழங்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் துமிந்த உத்துக்கொட தெரிவித்துள்ளார். நில அளவையாளர்களுக்கான போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகள் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை எனவும் அவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஜயதாச ராஜபக்சவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக நியமிப்பதையும் ஸ்ரீலங்கா சுதந்திர விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுத்தும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினராக செயற்படுவதற்கு தடை விதித்தும் விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் நீடிப்பதாக கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் உரிய ஆட்சேபனைகளை முன்வைக்க கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதி நீதிமன்றத்திடம் கோரினார். அதனை அடுத்து இந்த தடை உத்தரவை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீடித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளரும் அமைச்சருமான லசந்த அழகிய வண்ணவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொருளியலாளர் சங்கத்தினர் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்று தொடர்கிறது. ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபை சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர். இதற்கமைய கிராமிய வீதி மற்றும் கிராமங்களில் பாலங்கள் நிர்மாணிக்கும் பணிகளில் இருந்து தமது உறுப்பினர்கள் விலகி ஏற்படுவதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொருளியலாளர் சங்கத்தினர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பானது நாற்பதாவது நாளாக இன்றும் தொடர்கிறது.
சம்பளத்தில் பதினைந்து வீத வெட்வரி அறவிடப்படுகின்றமை மற்றும் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளனர். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள இந்த தொடர் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் காரணமாக பதினேழு அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இலங்கையில் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளகம் மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் இரண்டு லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். மேலும் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக கற்றல் நடவடிக்கைகள் மற்றும் பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போஷன் தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம், மகிந்தலை மற்றும் தந்திரிமலை பகுதிகளில் அமைந்துள்ள பதினோரு பாடசாலைகள் இம்மாதம் பதினெட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை மூடுவதற்கு வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி அனுராதபுரம் உயர்தர பாடசாலை, ஈஸ்வரனபாலை தேசிய பாடசாலை, வலசிங்க கரிச்சந்திர உயர் பாடசாலை, நிவட்டக் தேசிய தேசிய பாடசாலை, சாரிரா தேசிய உயர் பாடசாலை, தேவன்பிய திஷ்யபுர உயர் பாடசாலை, மகாபோதி உயர் பாடசாலை, மிகுந்தலை உயர் பாடசாலை, மிகுந்தலை கம்மன்குல கல்லூரி மற்றும் தந்திரிமலை ஆகிய கல்லூரிகள் மூடப்பட உள்ளன. விசேட பாதுகாப்பு கடமைகளுக்காக வெளி மாகாணங்களில் இருந்து வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காக எந்த பாடசாலைகள் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுராதபுரம் தேசிய மிஷன் விழா குழுவினர் மற்றும் அனுராதபுர சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் திலின கோபபத்திரன ஆகியோர் வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் கோரிக்கைக்கு அமைய பாடசாலைகள் மூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் என்றும் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தங்களினால் இதுவரை இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடல் நாளை ஆரம்பமாக உள்ளது. இலங்கைக்கான மூன்றாவது தவணை கடன் தொகை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடலின் போது இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ககான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் வெற்றிகரமாக மீளாய்வுக்கு அனைத்து நாடுகளினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தினால் மூன்றாவது தவணையாக முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் வான் ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றதாக கினிகத்தேன போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி தியக்கல பகுதியில் வேன் ஒன்று தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் வேனில் பயணித்த இருவர், பஸ்ஸில் பயணித்த எட்டு பேரும் இவ்வாறு காயமடைந்துள்ளனர். இவர்களின் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிய வருகிறது. கண்டியிலிருந்து கட்டனை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் கட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த வேன் ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதேவேளை பேருந்துக்கும் வேனுக்கும் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதோடு குறித்த விபத்து காரணமாக கட்டன் கொழும்பு பிரதான வீதியில் போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கினிகத்தேன போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்துக்கு ஆறு மாத கால சேவை நீடிப்பு வழங்குவதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரையின் ஒப்புதலை அரசியலமைப்பு பேரவை ஒத்திவைத்துள்ளது. இது தொடர்பான பிரேரணை நேற்று கூடிய அரசியலமைப்பு பேரவையில் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் மேலும் கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவை காலம் இம்மாதம் இறுதியில் நிறைவடையுள்ள நிலையில் அவரது சேவையை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி அரசியலமைப்பு பேரவை மீண்டும் கூட உள்ளுடன் சட்டமா அதிபரின் சேவை நீடிப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டில் கணனி அறிவாற்றல் முப்பத்தி ஒன்பது வீதமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணனி கல்வி அறிவு கணக்கெடுப்பு அறிக்கையின்படி இலங்கையில் ஐந்து முதல் அறுபத்தி ஒன்பது வயதுக்கு இடைப்பட்ட ஐந்தில் இருவர் கணனி அறிவு பெற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்தில் மூன்று பேருக்கு டிஜிட்டல் கல்வி அறிவு உள்ளதுடன் இது அறுபத்தி மூன்று தசம் ஐந்து சதவீதமாக உள்ளது என மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறை தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் கணனி கல்வி அறிவு நான்கு தசம் ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது மற்றும் நகர்ப்புறங்களில் கணனி கல்வி அறிவு ஐம்பத்தி இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் மாகாண அதிக கணனி அறிவை பெற்றுள்ள அதேவேளை கிழக்கு மாகாணம் மிகவும் குறைந்த கணனி அறிவை கொண்டுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. யார் ஆட்சி அமைத்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட கடன் உடன்படிக்கையின் பிரகாரமே செயற்பட வேண்டும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது யார் அரசாங்கத்தை வழிநடத்தினாலும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கடன் ஒப்பந்தங்களை பேண வேண்டும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் வெளிநாட்டு வள இடைவெளி சர்வதேச பகிர் வர்த்தனைகளுக்கு போதுமானதாக இருக்காது. கடந்த வருட அனுபவத்தின்படி அதற்கு ஐயாயிரத்தி பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த வரவு செலவு திட்டத்தினை தயாரிக்கும் எந்த அரசாங்கமும் இந்த நிதியை ஈடு செய்ய வேண்டும். அதற்காக சர்வதேச நாணய நிதியம் ஆறாயிரத்தி அறுநூற்றி மூன்று மில்லியன் டாலர்களை நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் வழங்க இணங்கியுள்ளது. அதன்போது வரவு செலவு திட்டம் பற்றாக்குறை ஈடு செய்ய சர்வதேச நாணய நிதியம் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது. உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையே விசேட சந்திப்பு நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், கட்சியின் துணை செயலாளர் ஜி வி கே சிவஞானமும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவும் பங்கேற்றனர். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட தமிழரசு கட்சியின் ஆதரவை கோருவது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு விஜயம் செய்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மற்றும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரஷ்யா இராணுவத்துடன் இணைந்துள்ள இலங்கையர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் அலி சப்ரி ரஷ்யா வெளிவிவகார அமைச்சரை தலையிடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை ரஷ்யாவில் இனி இலங்கையர்கள் இராணுவ சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட மாட்டார்கள் எனவும் ரஷ்யா வெளிவிவகார அமைச்சர் உறுதியளித்துள்ளார். மேலும் ஜூன் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு திகதிகளில் இலங்கையில் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ரஷ்ய அதிகாரிகளுடன் இந்த பிரச்சினையை விவாதிக்க திட்டமிட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மாத்தளையிலிருந்து தம்புள்ளை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியொன்று தம்புள்ளையிலிருந்து வந்த காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவுல அரங்கல பிரதேசத்தில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் பின்னர் முச்சக்கர வண்டி தீப்பிடித்து முற்றாக எரிந்து நாசமாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இனி வருவன இந்திய செய்திகள். வெளியுறவு அமைச்சராக எஸ் ஜெய்சங்கர் மீண்டும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமைச்சரவையில் ஜெய்சங்கருடன் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன் ஆகியோர் முன்னதாக வகித்த அதே அமைச்சுக்களை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவிக்கையில், மீண்டும் ஒரு முறை வெளியுறவு அமைச்சர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளதை மிகப்பெரிய கௌரவமாக கருதுகின்றேன். கடந்த ஆட்சியில் வெளியுறவு அமைச்சகம் வெகு சிறப்பாக செயற்பட்டிருந்தது. அதன்படி ஜி இருபது மாநாட்டை தலைமையேற்று நடாத்தினோம். கொரோனா சவால்களை எதிர்கொண்டோம். கொரோனா தடுப்பூசிகளை தயாரித்து பகிர்ந்து கொண்டோம். உக்ரைன் உள்பட்ட வெளிநாட்டு போர்களில் சிக்கிய இந்தியர்களை பத்திரமாக தாயகம் மீண்டு வந்து வந்துள்ளோம். மேலும் பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடனான நாம் உறவுகள் மற்றும் பிரச்சினைகள் வேறுபட்டவை. பாகிஸ்தானுடன் ஆண்டாண்டு காலமாக இருக்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாத சிக்கல்களுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆந்திர மாநில முதலமைச்சராக நான்காவது முறையாக தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு நாளை அமராவதியில் பதவியேற்க உள்ளார். அதன்படி ஆந்திர மாநிலத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் தெலுங்கு தேசம் ஜனசேனா பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றிருந்தது. இந்நிலையில் சந்திரபாபு நாயுடு நேற்று டெல்லியிலிருந்து விஜயவாடாவிற்கு விமானம் மூலம் வந்திருந்ததுடன் தனது கட்சியை சேர்ந்த மூத்த நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுடன் இறுதியாக கலந்தாலோசனை நடத்தி நாளை பதவியேற்க விழாவில் பங்கேற்கொள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என கோரி டெல்லி உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி கடந்த ஏழாம் தேதி டெல்லி உச்சநீதிமன்றத்தின் மாணவர்கள் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் காணப்படுவதாகவும் நீட் தேர்வை ரத்து செய்ய புதிய அட்டவணையின்படி மீண்டும் தேர்வு நடத்த தேசிய தேர்வு முகாமைத்துவம் உத்தரவிட வேண்டும் எனவும் கோரப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த மனுவை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என கோரி உச்சநீதிமன்ற பதிவாளர்களுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மருத்துவ கலந்தாய்வு விரைவில் நடைபெற உள்ளதால் எந்த விவகாரத்தில் மாணவர்களின் எதிர்காலத்தை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வருவன உலகச் செய்திகள்.
ஏமனில் புகலிட கோரிக்கையாளர்கள் உள்ளிட்ட பலரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்காவிலிருந்து வருகை தந்த புகலிட கோரிக்கையாளர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஏமனின் ஏடன் பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் இதில் எழுபத்தி எட்டு பேர் காப்பாற்றப்பட்டுள்ளனர் எனவும் நூறு பேர் மாயமாகியுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாயமானவர்களை தேடும் பணி இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலவியின் துணை ஜனாதிபதி சவுலோஸ் சிலிமா மற்றும் ஒன்பது பேர் பயணித்த விமானம் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. மலாவி பாதுகாப்பு படையின் விமானம் நேற்று தலைநகர் லிலோங்கோவேயில் இருந்து புறப்பட்ட பின்னர் ராடர் அமைப்பில் இருந்து வெளியேறியதாகவும் தொடர்புடைய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்ததுடன் விமானத்தை தேடும் மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மலாவி அதிபர் தெரிவித்துள்ளார். படையினர் தொடர்ந்தும் தேடுதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் விமானம் கண்டுபிடிக்கப்படும் வரை நடவடிக்கை தொடர வேண்டும் எனவும் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கு பசும்பால் விற்பனைக்கு தடை விதித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா மற்றும் அதன் மாகாணங்களில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருகிற நிலையில் அவை மாடுகளை அதிகம் பாதித்துள்ளமையினால் கறந்த பச்சை பாலை அருந்தவும் விற்பனை செய்யவும் அமெரிக்கா உணவு மற்றும் மருத்துவ நிர்வாகம் தடை விதித்துள்ளது. கடந்த வாரம் பறவை காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட முதல் நபர் மெக்சிகோவில் உயிரிழந்துள்ளதுடன் அதனை உலக சுகாதார நிறுவனம் உறுதி செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளில் பல்வேறு மாகாணங்களில் உள்ள கறவை பசுக்களுக்கு பறவை காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அந்நாட்டு வேளாண்மை துறை அறிக்கையின்படி அங்குள்ள எண்பத்தி இரண்டு மந்தைகளின் பறவை காய்ச்சல் அறிகுறிகள் மற்றும் பரவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கறந்த பாலை அருந்துவதற்கு அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முன்னரே தடை விதித்துள்ளது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.